லோட்டஸ் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு திதிகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்துக்களுடைய தமிழ் நாட்காட்டியின்படி ஒவ்வொரு மாதமும் 30 திதிகள் இருக்குது. இது ரெண்டு பட்சத்தில் இருக்குது. அதாவது கிருஷ்ணபட்சம், சுக்லபட்சம். கிருஷ்ணபட்சம் அப்படின்னா தேய்பிறை, சுக்லபட்சம் அப்படின்னா வளர்பிறை. பார்த்திங்கன்னா முதல் திதி என்ன அப்படின்னா பிரதமை. இது சந்திரனுடைய நாள். முக்கிய தெய்வம் அக்னி. பார்த்திங்கன்னா பூஜைகள், மங்கள காரியங்கள்லாம் செய்யறதுக்கு உகந்த நாளாக பிரதமை இருக்குது. அடுத்த திதி பார்த்திங்கன்னா த்விதியை. இது பிரம்மாவுக்கான நாள். இன்னைக்கு கட்டடம் கட்டுறது, அஸ்திவாரம் அமைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நிலையான தன்மை கொண்ட ஒரு வேலையெல்லாம் செய்ய தொடங்குறதுக்கான சரியான திதி பார்த்திங்கன்னா த்விதியை. அடுத்த திதி திருதியை. இது கௌரி மாதாவுக்கு உகந்த நாள். நாம் எல்லா வேலையையும் எல்லா நாளிலும் செய்ய மாட்டோம். முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது இதெல்லாம் நாள் பார்த்து தான் செய்வோம். அதுக்கான திதி பார்த்திங்கன்னா திருதியை. திருதியை அன்னைக்கு நாம் முடி வெட்டுறது, ஷேவிங் பண்ணுறது, நகம் வெட்டுறது இது எல்லாமே செய்யறதுக்கான திதி தான். அடுத்து நாலாவது திதி சதுர்த்தி. சதுர்த்தி விநாயகருக்கான நாள்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இது யமனுக்கான நாளும் கூட. யமனுக்கும் அது உகந்த நாளாக இருக்குது. இதில் எதிரிகளை வீழ்த்தல், தடைகளை தகர்த்தல், போர்க்காரியங்கள் இதெல்லாத்துக்கும் உகந்த நாள் இந்த சதுர்த்தி தான். அந்த காலத்தில் போர் சதுர்த்தி நாளில் தொடங்கினா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்பட்டுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சாவது திதி பஞ்சமி. இது நாகதேவதையுடைய நாள். இதில் விஷத்தை முறிக்கிறது, மருத்துவ சிகிச்சை செய்ய ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பஞ்சமி திதியில் செஞ்சால் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது ஐதீகம். ஆறாவது திதி சஷ்டி. இது முருகனுக்கு உகந்த நாள். இன்னொரு விஷயம் என்னென்னா இது கேளிக்கைக்கான நாள். பார்த்திங்கன்னா நண்பர்களை சந்தித்தல், கொண்டாடுறது, அந்த பார்ட்டி பண்ணுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த நாளில் செய்யறாது. அடுத்து சப்தமி திதி. சப்தமி திதி சூரியனுக்கான நாள். பார்த்திங்கன்னா ஒரு பிரயாணத்தை தொடங்குறது, பிரயாணத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறது, இது சம்மந்தமான நாள். சப்தமி அன்னைக்கு பிரயாணத்தை தொடங்கினா அதில் எந்த தடங்களும் வராது அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாவது திதி அஷ்டமி. இது மகாருத்ரனுடைய நாள். பார்த்திங்கன்னா மகாருத்ரன் சிவனுடைய அவதாரம் தான். அதே மாதிரி பைரவருக்கும் இது உகந்த நாளாக இருக்குது. தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. இந்த அன்னைக்கு திதியில் நம்ம என்னென்ன வேலை செய்யலாம் அப்படின்னா, ஆயுதம் எடுத்தல், அரணமைத்தல், போர் மற்றும் தற்காப்பு கலை கற்றல், இதெல்லாம் அஷ்டமி திதிக்குரிய வேலைகள். அடுத்த திதி பார்த்திங்கன்னா நவமி, அம்பிகையுடைய நாள். எதிரிகளை கொல்லுதல் இதெல்லாம் இந்த நவமியில் தான் செய்வாங்க அந்த காலத்தில் போரில். ஏன்னா நவமி நாளில் எதிரியை கொன்னுட்டா மறுபடியும் எதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த காலத்தில் நினச்சிட்டு இருந்தாங்களாம். அடுத்தது 10வது திதி தசமி. இது தர்மராஜாவுடைய நாள். ஆன்மீக செயல்கள் எல்லாம் தசமியில் செஞ்சால் நல்லது. அடுத்த திதி ஏகாதசி. ஏகாதசி பெருமாளுக்குரிய நாள். பரமாத்மாவை அன்னைக்கு நம்ம தியானம் செஞ்சால் நல்லது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இது மகாருத்ரனுக்கும் இந்த நாள் சிறப்பானது தான். பார்த்திங்கன்னா இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்காம இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா துவாதசி, மகாவிஷ்ணுவுடைய ஆதிக்கம் இருக்கிற நாள். இந்த அன்னைக்கு பூஜை புனஸ்காரம் இதெல்லாமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. விளக்கேற்றுதல் ரொம்ப சிறப்பானது. அடுத்தது திரையோதசி. இது மன்மதனுடைய நாள், அன்பு செலுத்துறதுக்குரிய நாள். நம்மளுடைய நட்பு அன்பு இதுக்கு எல்லாத்துக்கும் உகந்த நாள் திரையோதசி. அடுத்து சதுர்த்தசி. சதுர்த்தசி நாளில் தான் நம்ம சிவராத்திரி கொண்டாடுவோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த நாள் காளியினுடைய ஆதிக்கத்துக்குரிய நாள். இதில் விஷத்தை கையாளுதல்லாம் இந்த நாளில் செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்கிறது சிறப்பாக, அந்த வேலை சிறப்பாக முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். 14 திதிகள் முடிஞ்சு வளர்ப்பிறையாக இருந்தால் பௌர்ணமியாக இருக்கும், தேய்பிறையாக இருந்தால் அமாவாசையாக இருக்கும். பார்த்திங்கன்னா Amavasai அன்னைக்கு நம்ம பித்ருக்களுக்கு காரியம் செய்வோம். Pournami அன்னைக்கு நம்ம நிறைய பூஜைகள்லாம் செய்வோம். அதில் அக்னிக்கு ஆகுதி கொடுத்தா ரொம்ப சிறப்பானது. நாம் அன்னைக்கு யாகம் வளர்த்து யாக நெருப்பில் அந்த அக்னிக்கு ஆகுதி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கோங்க.